ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே காலை நைட்டு தூங்கும் போது என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தா கிச்சனை சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவேன். ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் வெளியுமே தூக்கம் வந்ததுனால தூங்கிட்டேன். அதோட காலையில எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சோடனே பார்த்தா என்ன ஆனிச்சுன்னு கேட்டால் அந்த தண்ணி ஃபில்டர் வாட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அப்படியே என்னமோ எறும்பு உறைஞ்சி போயிருந்துச்சு. அது குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால காலையில எந்திரிச்சோடனே ஃபுல்லாவே எல்லாத்தையுமே கலட்டிட்டு நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணேன். ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கு அந்த வேலையை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அடுப்பில் உள்ள எல்லாத்தையுமே கழட்டிட்டு அடுப்பை நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். தேய்ச்சி கழுவிட்டு இந்த ஸ்லாஃப் எல்லாமே சுத்தம் பண்ணேன். காலையில் இந்த வேலை எனக்கு எவ்வளோ நேரம் ஆனிச்சுன்னா அதாவது ஒரு மணி நேரம் ஆனிச்சு. இது மாதிரி தான் நான் சுத்தம் பண்ணேன். நீங்கள் எப்படி சுத்தம் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் இப்போ இதுதான் அந்த இதை பார்த்தா மேலே ஏறி அந்த டாப்பை திறந்து பார்த்தா அந்த மாதிரி தான் எருவு கூடு மாதிரியே இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஃபுல்லாகவே சோப் ஆயில் போட்டு நல்லாவே வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ணிட்டு ஒரு 4-5 தண்ணியை ஊற்றி கழுவுனேன். அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஒரு கையில பிடிச்சி ஒரு கையில எடுத்தது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் அவ்வளோக்கா தெளிவாக தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் தண்ணி ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நல்லா சோப் ஆயில போட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுனேன். ஏன்னா அந்த இடம்லாம் அழுக்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணியாச்சுன்னா அடுப்பெல்லாம் தொடச்சாச்சு. நான் அடுப்பு துடைக்கிறதுக்கு வந்து எப்பயுமே யூஸ் பண்ணுறது இந்த பேப்பர் துணி தான். இது வந்து செம்ம சூப்பராகவே இருக்கும். கிளாஸ் அடுப்புக்கு என்ன ஆகும்னு கேட்டால் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது இருக்காது. இதுக்கிடையில என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் நான் ஸ்டிக்கர் கிச்சனில் உள்ள அந்த ஸ்டிக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக்கர் வந்து இந்த இடத்துல எல்லாம் ஒட்டியிருந்தேன். அதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் போகவே மாட்டேன்னுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா கரண்டியை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஃபைனலாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த வேலை எனக்கு முடியறதுக்கு ஒரு மணி நேரம் ஆனிச்சு. உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.